ஒருத்தர் நான் ஜெயிச்சா அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு வந்தார். 2 டைம் ஜெயிச்சார், மந்திரியும் தான் ஆனார். அப்புறம் அவர் வீட்டுக்கும் பிஸ்னஸ்க்கும் 200 டெலிஃபோன் மாட்டிட்டு ஜாலியாக போயிட்டார்.
அவர் பெரிய இடத்து புள்ள, அப்படி தான் நடந்துப்பார்.
அது சரிதான்டா. அதனால தான் அடுத்த election இல் வேற ஒருத்தருக்கு ஓட்டு போட்டோம். அவரை தான் ஜெயிக்கவும் வச்சோம். அதுக்கப்புறம் ஆளே எங்கே போனார்னு தெரில.
டேய், இந்த ஜனநாயகத்தில் நமக்கு இருக்கிற ஒரே பவர் இந்த ஓட்டு தான். இந்த பெரிய கட்சி பெரிய கூட்டணி அப்படின்னு யாராருக்கோ ஓட்டு போட்டோம், அதை விடு. ஆனால் இனிமேல் நல்லா பார்த்து செலக்ட் பண்ணால் போச்சு.
அது எப்படின்னா நல்ல ஆளுன்னு கண்டுபிடிக்கிறது?
தம்பி, இந்த ஜாதி மதம் ஊழல் மெகா கூட்டணின்னு வர்றாங்கல்ல, அவங்களெல்லாம் ஓட ஓடணும்ப்பா.
அப்போ யாருக்குண்ணே ஓட்டு போகிறது? ஒரே குழப்பமாக இருக்குண்ணே.
தம்பி, ஜல்லிக்கட்டு, கஜா புயல், பெருவெள்ளம்னு எந்த பிரச்சனாலும் ஓடோடி வர்றவங்க, நமக்கு உதவி பண்ணவங்க, நாளைக்கு நம்ம பிரச்சனாலும் கூட நிற்கிறவங்கன்னு போராட்டமே அடையாளம் ஆள்ற நம்ம வேட்பாளரை நம்ம அடையாளம் கண்டு அவருக்கு நம்ம ஓட்டு போடுவோம்.
மக்கள் பிரச்சனைகளுக்கான களத்தில் தோள் கொடுத்த தோழர் தெஹ்லான் பாகவியை ஆதரித்து துணை நிற்போம். வாக்களிப்பீர் பரிசு பெட்டி, ஆதரிப்பீர் SDPI அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம்.